சங்கராவாது
இல்லண்ணா, ஃப்ரெண்டோடது.
ஆ
ஓம் குணத்ரய யோர்ஜிதாய நம, ஈசானாத்ரய நிர்முக்தாய நம,
கண்டிப்பா வந்துடுறேம்மா. நானும்
ஓம் வாஸ்தவே நம, ஓம் வாணி சேனாய நம,
இதுல மெசேஜ் போட்டிருந்தாப்ல திருமலை. ஆ வந்துடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா.
ஓம் கார்த்திகாய நம, ஓம் காளிகாய நம, ஓம் கட்சண்யே நம, ஓம் உதாரிண்ய உத்தாரிண்யே நம, ஓம் கமலாய நம, ஓம் காய நம, ஓம் மகாசோனாய நம, ஓம் கருடோபாசப்தாய நம, ஓம் சுபகாய நம, ஓம் யாத்ராய நம, ஓம் தேவியே நம, ஓம் வாயுகாய நம, ஓம் மாத்ரிகாய நம, ஓம் ஆராத்ய ஆராத்யாய நம, ஓம் சர்வவித்யா தேவதாய நம, ஓம் மந்திர வியாக்கியான குணாய நம, ஓம் ஜோதி சாஸ்திரைக லோச்சனாய நம, ஓம் இடாபிண்டையா மனுஷா சுசுனாய நம, ஓம் ஹிருதி போதின்யே நம.
ஸ்ரீ குருபியோ நமஹ. திருநெல்வேலி தியாகராஜ நகர் ஆஸ்தீக சமாஜத்தினுடைய ஏற்பாடிலே சிருங்கேரி ஆச்சாரியனுடைய பரிபூர்ண அனுகிரகத்தாலும் கடந்த இருபது வருடங்களாக இருபது வருடங்களுக்கும் மேலாக இந்த ஆஸ்தீக சமாஜத்திலே லட்சார்ச்சனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருடா வருடம் மார்கழி மாதத்திலே ஏகதின லட்சார்ச்சனையாக அந்த லட்சார்ச்சனையானது ஆஸ்தீக மகாஜனங்களுடைய திருக்கரங்களாலே அந்த லட்சார்ச்சனையை செய்விக்கப்பட்டு எல்லா மக்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும், அதே போன்று பெண்களுடைய திருக்கரங்களாலே லட்சுமி சகஸ்ரநாம அர்ச்சனையும் ஆஸ்தீக சமாஜத்திலே இருபத்தி ஓரா இருபத்தி ஒன்றாவது வருடத்திலே இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லா விதமான புஷ்பங்களையும் கொண்டு லட்சார்ச்சனையானது செய்யப்படுகிறது. பொதுவாக ஒவ்வொரு புஷ்பங்களுக்கும் ஒவ்வொரு மகிமை இருக்கிறது. பச்சை நிற புஷ்பம் என்று சொல்லக்கூடிய துளசி போன்ற புஷ்பத்தினாலே அர்ச்சனை செய்தால் விவசாயங்கள் எல்லாம் செழிக்கும். வெள்ளை நிற புஷ்பத்தினாலே அர்ச்சனை செய்தால் மனசாந்திகள் உலகத்திலே அமைதி ஏற்படும். மஞ்சள் நிற புஷ்பத்தை அர்ச்சனை செய்தால் பகவானுக்கு பலவிதமான மங்கள காரியங்கள் இல்லங்களிலே நடைபெறும். இப்படி ஒவ்வொரு புஷ்பங்களுக்கும் ஒவ்வொரு மகிமை இருக்கிறது. ஒவ்வொரு புஷ்பங்களும் காலையிலே பிரம்ம முகூர்த்த நேரத்திலே செடியிலே மலரும் போது கடும் தவம் செய்கின்றதாம். ஏனென்றால் செடியில் பூக்கக்கூடிய எந்த எல்லா புஷ்பங்களும் பகவானிடத்திலே வந்து சேருவதில்லை. கடும் தவத்திற்கு பிறகே அந்த புஷ்பங்கள் இறைவனிடத்திலே வந்து சேருகிறது. அந்த புஷ்பங்கள் அதிகபட்சம் இருபத்தி நாலு மணி நேரம் இறைவனிடத்திலே இருப்பதற்கே தவம் செய்கிறது என்றால் பகவானிடத்திலே நாம் அனைவரும் வருடா காலம் காலமாக இருந்து கொண்டிருக்கிறோம். அப்போ நாம் எவ்வளவு தவம் செய்திருந்தால் இந்த பிறவி பயனை நாம் பெற்றிருப்போம் என்று சொல்லிக்கொண்டு இந்த லட்சார்ச்சனையினுடைய பலனாக எல்லா மக்களும், உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் அமைதி அமைதி நிலவி உலகத்திலே விவசாயங்கள் எல்லாம் செழித்து வாழ்விலே எல்லா வளங்களையும் நலன்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக விளங்க வேண்டும், நீங்காத செல்வத்தை பெற்று நீடூடி வாழ வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம். ஆஸ்திக சமாஜ மக்களுக்கு அனைவருக்கும் மிக மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சி, இந்த வைபவம் வருடா வருடம் இதே போன்று நடக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம். சுந்தரேஷ சர்மா.